ஹே காய்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்துட்டு 2 நாளாக வீடியோ பண்ணல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால. ஆக்சுவலி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே நமக்கு தொடர்ந்து மெசேஜ் அப்படின்றது அனுப்பிக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதில் என்ன அனுப்பிட்டு இருந்தீங்கன்னா, அதாவது என்னுடைய யூடியூப்ல இருக்கக்கூடிய லைவ், அதாவது நம்மளுடைய பேமெண்ட் லைவ் அப்டேட் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அது எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி நமக்கு வந்துட்டு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. ஸோ இந்த இஷ்யூ அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவாக நடக்கக்கூடியது தான். எல்லா கிரியேட்டருக்கும் இது காமனாக நடந்துட்டு இருக்குது இந்த இஷ்யூ. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு மட்டும் நடக்கலைங்க. நீங்கள் யூடியூப்ல போய் பாருங்க, இந்த வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரும்ல, அந்த நோ your இஷ்யூன்னு இருக்கு பாருங்க. இதில் அதை செக் பண்ணும்பொழுது உங்களுக்கு பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இங்கே வந்துட்டு நோ your issue அப்படின்னு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்ல வந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன்ல ஸோ ப்ராப்ளம் இருந்திருக்கு, அதை வந்து சரி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு 1000 சப்ஸ்கிரைபர் அடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுறோம் அதை பற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேற்று எனக்கு வந்திருந்தது ஸோ நோ your issue அப்படின்ற சொல்லி வீடியோ ப்ராசஸிங் டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்றது. எனக்கு வீடியோ கவுண்ட்லேயே நிறைய இஷ்யூ அப்படின்றது வந்துச்சுங்க. ஏன்னா எனக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எனக்கும் திடீர்னு ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஜீரோ பண்ணி விட்டுட்டாங்க, ஜீரோவில் இருக்கு. காலையில் பார்க்கும்போது நான் யோசித்தேன், சரி ஓகே இது வழக்கமாக வரக்கூடியது தானே அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். அதனால தான் இது வீடியோ பண்ணல. ஆக்சுவலி இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்கும் யூடியூப்ல. அடிக்கடி உங்களுக்கு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது போட்டு வச்சிருவாங்க, இந்த மெசேஜ் எல்லாம் வருது பார்த்தீங்களா, யூடியூப் நோட்டிஃபிகேஷன் பார் ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த மெசேஜ் வரும், அந்த மெசேஜில் போட்டு வச்சிருவாங்க. நீங்கள் ஃபர்தராக அங்கே போய் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிளியராக தெரியும், அதாவது இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கு அப்படின்றது. ஸோ அதில் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். பட் நீங்கள் கவனிக்கல, திடீர்னு போய் ரெவன்யூ செக் பண்ணும்பொழுது இந்த மாதிரி ஜீரோ வருது. இப்போ பாருங்க, நான் காட்டுறேன், எனக்கு ஜீரோ வந்திருக்குது. இங்கே பாருங்க, ஜனவரி 6 அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்குங்களா. ஸோ இங்கே பாருங்க, அப்படியே டவுன் ஃபாலோ போயிடுச்சு. ஆனால் இது என்னாச்சு பார்த்தீங்கன்னா, திடீர்னு காலையில் நான் ஒரு வந்துட்டு 11-12 மணிக்கு பார்த்தேன். அப்போ திடீர்னு வந்துட்டு அதிகமாக இருந்தது. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா டாப்பில் இருந்துச்சு. இப்போ ஒரு ஆஃப்டர்நூன் தூங்கி எழுந்திரிச்சு செக் பண்ணி பார்க்குறேன், அதுக்கப்புறம் அது ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. நான் இதை பற்றி வந்துட்டு அப்போ அதுக்கப்புறம் யூடியூப் ஸ்டூடியோ ஹெல்ப் சென்டர் இங்கெல்லாம் கேட்டேன் நான். அங்கே கேட்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்தராக இந்த ப்ராப்ளம் வந்து எல்லாருக்குமே தான் இருக்குது, எங்கள் சைடு வந்துட்டு இஷ்யூ போயிட்டுருக்கு, நாங்கள் அதை கூடிய சீக்கிரம் சரி பண்ணிவிடுவோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நமக்கு யூடியூப் பார்ட்னர் மேனேஜர் வந்து இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் அவங்க மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் பயப்பட தேவையில்ல, ஒரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி இஷ்யூ எல்லாத்துக்கும் காமனாக தான் நடந்துக்கிட்டே இருக்குது. ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது யூடியூப் சம்மந்தப்பட்ட சந்தேகம் கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.